வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். சில சூழ்நிலைகள் நம்ம இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு கூட எதிர்பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் ஒரு நல்ல விஷயத்துக்காக சில நேரங்களில் சில விஷயங்களை செஞ்சு தான் ஆகணும். அப்படி அப்படி நடந்த விஷயத்தில் இதுவும் ஒன்றுன்னு வச்சுக்கலாம். ரீசெண்டாக என்னோடய கோல்டை கொஞ்சமாக சேல் பண்ணேன். அதை பற்றின ஒரு சில தகவல்களை உங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டால் மேபி கோல்டு வாங்க போகிறவங்களுக்கும் சரி, சேல் பண்ணுறவங்களுக்கும் சரி, கண்டிப்பாக ரெண்டு சைடுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இப்போ உள்ள விற்கிற விலைக்கு கோல்டு சேல் பண்ணுறது அப்படிங்கிறது உண்மையாலுமே எல்லாருமே யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இதை செய்யலாமா, இது கரெக்டாக வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் இருக்கும். நானுமே அந்த ஒரு குழப்பத்திலே தான் இருந்தேன். சரி, ஃபைனலாக ஓகே, நமக்கு மேலே இறைவன் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் எல்லாத்தையும் நல்லபடியாக பார்த்துப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையில் ஃபைனலாக ஒரு முடிவு எடுத்து சேல் பண்ணியாச்சு. இப்போ உங்கள்கிட்ட நான் காமிச்சிட்ருக்க எந்த நகையுமே என் கையில் கிடையாது. ஸோ இது வந்துட்டு ஆல்ரெடி சேல் கொடுத்தாச்சு. ஸோ அதனால் தாராளமாக, அதனால தான் வீடியோ நான் பதிவு பண்ணுறேன். ஸோ சேஃப்டி முக்கியம் அப்படின்லாம் கமெண்ட்டில் சொல்லுவீங்க. உண்மையாலுமே நல்ல ஒரு விஷயந்தான். ஆனால் அந்த நகை எதுவுமே நம்ம கையில் இப்போ இல்லை, சேல் பண்ணியாச்சு அப்படிங்கிறதால பயப்படாமல் நம்ம தாராளமாக சொல்லலாம். அதுக்காக தான். அடுத்து பார்ட் ஒன் பார்ட் ஒன்னுன்னு இதை வச்சுக்கலாம். அடுத்து பார்ட் டூ இருக்குது. இதோட கண்டினியூட்டியாக இன்னொரு வீடியோவும் எடுத்து வச்சுருக்கேன். அது கொஞ்சம் லென்த்தாக போகும். இது சும்மா ஒரு கொஞ்சம் நேரம்தான் இருக்கும். ஸோ சரி அதை சொல்லிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் அஞ்சு பவுன் சேல் பண்ணியிருப்பேன். இப்போ காமிச்சிக்கிட்டு இருக்கிற இந்த வளையல் வந்துட்டு ரெண்டு பவுனு. ஃபஸ்ட்டு ஒரு செயின் காமிச்சேன் இல்லையா, அது வந்துட்டு ஒரு பவுன், அதாவது ஏழரை கிராம், எட்டு கிராமுக்கு ஒரு அரை கிராம் கம்மியாக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த இன்னொரு பெரிய செயின் வந்துட்டு ரெண்டு பவுன். கோல்டை பற்றின்னு சொல்லிவிட்டு கோல்டு சம்மந்தமாக எந்த தகவலும் சொல்லலையே, நீங்கள் உங்களோட கதையை சொல்லிகிட்ருக்கீங்களேன்னு நினைக்க வேணாம். வீடியோ லென்த்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது. இதெல்லாம் ஒரு மெமரிஸ்க்காக நான் வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்த வீடியோஸ் லென்த்தாகவே எடுத்து வச்சுருக்கேன். அதில் நான் எந்த ரேட்டுக்கு சேல் பண்ணேன், பிகினர்ஸ் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோவை பாருங்கள். நன்றி.